வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சுருக்குதல் அஞ்சு எக்ஸ் பிளஸ் இருபது டிவைடட் பை ஏழு எக்ஸ் பிளஸ் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. இந்த எக்ஸோட வேல்யூ ஜஸ்ட் ரெண்டுன்னு அப்ளை பண்ணுங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்த வேண்டாம். பாருங்க, இப்போ அஞ்சு எக்ஸ் பிளஸ் இருபதுன்னு கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணா ஒரு அஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வரும். பிளஸ் இருபது அப்படியே போட்டுக்கிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் கீழே ஏழு எக்ஸ் பிளஸ் இருபத்தெட்டு, எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்றேன். அப்போ ஒரு ஏழு ஈரேழு பதினாலு பிளஸ் இருபத்தி எட்டு. சரிங்களா? இப்போ கூட்டுங்க, மேலே முப்பதுன்னு வரும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டும் பதினாலு கூட்டினா நாற்பத்தி ரெண்டுன்னு வரும் சாமி. கரெக்டுங்களா? ரைட். இப்போ இதை சுருக்குங்க, சுருக்கலாம். எதில் சுருக்கலாம்? அப்படியே ஜஸ்ட் பாதியாக மாற்றட்டுமா? முப்பதுல பாதி பதினஞ்சு, அது அடுத்தது நாற்பத்தி ரெண்டுல பாதி இருபத்தி ஒன்று அப்படின்னு வந்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப பதினஞ்சு எதில் அடிக்கலாம்னா மூணாயிரத்தில் அடிக்கலாம். ஐ மூணு பாஞ்சின்னு வரும், ஏழு மூணு இருபத்தொன்னுன்னு வரும். கரெக்டா? அப்போ மேலே அஞ்சு இருக்குதுங்க, கீழே ஏழுன்னு இருக்குதுங்க. அப்போ அஞ்சு வகுத்தல் ஏழு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சூப்பர். அவ்வளோதானா? அவ்வளோதாங்க. அதான் வந்துருச்சே, நம்புற மாதிரியே இல்லையா? எப்பா இது வந்து டென்த்து நியூ புக்கில் இயற்கணிதத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது கேள்வி கேட்டு வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாமில் மூணு கேள்வி கேட்டு வச்சிருக்கான். அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அடிக்கடி கேட்டான். அதுக்கப்புறம் இந்த கொரோனா பயப்பில் வந்ததால நமக்கு எக்ஸாம் நிறைய நடக்கல. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குரூப் டூ குரூப் ஃபோர் நடந்துச்சு. ஒரு ஒரு எக்ஸாம் தானே நடந்துச்சு. அதில் பெருசாக கேட்கல, கொஸ்டின் டிஃப்ரெண்ட்டாக கேட்டான். அப்போ இந்த கேள்வி அப்படியே சைலண்டா இருக்கு. ஆனா புத்தகத்துல பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி டென்த்து புக்லயே இருக்குதுங்க. ஸோ இந்த முறை அப்படியே டைரக்டா எடுத்து கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறதால சிம்பிளான மெத்தட்ல தான் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் டென்த்து புக்கில் ரெண்டே ரெண்டு சம் தான் சொல்லி கொடுக்க போறேன். இந்த இந்த சம்ஸை மட்டும் நீங்க பார்த்தாவே போதுங்க. புக்கில் போய் அசால்ட்டா நீங்களே ஆன்சர் பண்ணிடுங்க. புக்கில் இருக்கிறதே உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக நான் கொடுக்க போறேன். சரிங்களா? ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல சுருக்குதல் அப்படின்னு கொடுத்துருப்பான். புத்தகத்துல சுருக்குதல்னு ஒரு இடம் இருக்கவே இருக்காது. அதுக்கு பதிலா இயற்கணிதம் அப்படின்னு கொடுத்துருப்பான். இயற்கணிதம் தான் சுருக்குதல்ங்க. சரியா? ரைட். இப்போ நான் ஃபர்ஸ்ட் இந்த கேள்விக்கு வந்துடுறேன். இது எப்படி போடலான்றத சிம்பிளா சொல்றேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடம்பா. சுருக்குதல் A cube divide by A minus B plus B cube divide by B minus A ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இங்க பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. அதாவது ஏ பி அல்லது எக்ஸ் ஒய் அல்லது பி கியூ ஏதாவது ரெண்டு எழுத்து கொடுத்திருந்தா, ரெண்டு எழுத்து கொடுத்துருந்தா முதலுக்கு ரெண்டுன்னு வச்சுங்க, ரெண்டாவதுக்கு மூணுன்னு வச்சுங்க. அதாவது ஏவுக்கு ரெண்டு, எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்க ரெண்டு அப்ளை பண்ணுங்க, எங்கெல்லாம் பி இருக்கோ அங்க மூணு அப்ளை பண்ணுங்க, ஆன்சர் போட்டுடலாம். இதான் ஷார்ட்கட். இப்போ எக்ஸ் ஒய் கொடுத்துருந்தா எக்ஸுக்கு ரெண்டு அப்ளை பண்ணோம், ஒய்க்கு மூணு அப்ளை பண்ணோம். பி கியூன்னு கொடுத்துருந்தா பிக்கு ரெண்டுன்னு அப்ளை பண்ணுங்க, கியூக்கு மூணுன்னு அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி எந்த ரெண்டு எழுத்து கொடுத்துருந்தாலும் மொதல் எழுத்துக்கு ரெண்டுன்னும் ரெண்டாவது எழுத்துக்கு மூணுன்னு அப்ளை பண்ணுங்க. இந்த ரெண்டு மூன்றது ஒரு பகா எண், அதனால தான் சின்ன எண்ணா எடுத்திருக்கேன். பர்ஃபெக்டா ஆன்சர் வரும். சரிங்களா? இப்போ இதில் ஏ பின்னு இருக்கு, எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே ரெண்டு அப்ளை பண்ணலாம். நான் ஒரு ஸ்டெப்பு போடுறேன் உங்களுக்கு புரியத்துக்காக, அடுத்தடுத்து நம்ம வேகமாக போட்டுடலாம். இப்போ ஏ கியூப்னு இருக்கு, அப்போ ஏவோட வேல்யூ ரெண்டு, அப்போ ரெண்டு அடுக்கு மூணு divided by A minus B. ஏவோட வேல்யூ ரெண்டு, பியோட வேல்யூ மூணு. ஓகேவா? அப்போ ரெண்டு மைனஸ் மூணு ப்ளஸ் கூட சொல்கிறான். அதுக்கடுத்தது பியோட வேல்யூ வந்து மூணு அடுக்கு மூணு. சரியா? அப்போ பி கியூப்னு கொடுத்துருக்கான், அதனால மூணு அடுக்கு மூணு. அடுத்தது பி மைனஸ் ஏ, பியோட வேல்யூ மூணு, ஏவோட வேல்யூ ரெண்டு. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு வாட்டி செருக்கு சுருக்கிடலாமா? சுருக்கிடுவோம். இப்போ எங்க பாருங்க, ரெண்டு மூணு முறை பெருக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, டிவைடட் பை மைனஸ் ஒன்று. ஏன்னா ரெண்டுல மைனஸ் மூணு போனால் மைனஸ் ஒன்று வரும், ப்ளஸ்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு முறை போகணும், மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. ஆமாஞ்சாமி. டிவைடட் பை ப்ளஸ் மூணுல மைனஸ் ரெண்டு போனால் ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். கீழே ஒன்று ஒன்றுன்னு வந்தால இது எப்படி எழுதலாம்? மைனஸ் எட்டு ப்ளஸ் இருபத்தி ஏழுன்னு எழுதலாங்க. இப்போ கழிச்சா இருபத்தி ஏழு ப்ளஸ் பெரிய நம்பர் ப்ளஸ்ல இருக்கிறதால ஆன்சர் பத்தொம்போது ப்ளஸ் பத்தொம்போதுன்னு வரும். ஆமாம் தானே? இருபத்தேழு எட்டு கழிச்சுக்கிட்டேங்க. புரியுதா? இது வரைக்கும் புரியுது. ஈஸி தானேங்க? ஈஸி. இப்போ அப்படியே ஆப்ஷனுக்கு வாங்க. இவ்வளோ ஸ்டெப்லாம் கிடையாது, உங்களுக்கு புரியறதுக்காக நான் போட்டேன், இதை அழிச்சிடுறேன். ப்ளஸ் பத்தொம்போது வந்திருக்கு, கரெக்டா? இப்போ நான் ஆப்ஷனில் ஒவ்வொன்றிலையும் ஆப்ஷன் ஏவுக்கு இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். A square plus A B plus B ஸ்கொயர்னு கொடுத்துருக்கான், கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போ ஏவோட வேல்யூ ரெண்டுன்னும் பியோட வேல்யூ மூணுன்னும் அப்ளை பண்ணுங்க. ஆன்சர் வந்தா ஆப்ஷன் ஏ, அதாவது பிளஸ் பத்தொம்போதுன்னு வந்து ஆப்ஷன் ஏ. இல்லைன்னா ஆப்ஷன் பி பார்ப்போம், சி பார்ப்போம், டி பார்ப்போம். ஈஸி தான், கிடக்கிறன்னு போட்டுடலாம். இப்போ ஏவோட வேல்யூ ரெண்டு இல்லையா? அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நான் அப்படியே போட்டுறேன். ஏ பின்னு கொடுத்துருக்கான். ஏவோட வேல்யூ ரெண்டு, பியோட வேல்யூ மூணு, ஒரு ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு அப்படின்னு வரும். ப்ளஸ்ஸு பியோட வேல்யூ மூணு, தலைமையில ரெண்டு இருக்கு, அப்போ மூணு மூணு ஒன்பதுன்னு வருங்க. அப்போ ஆறு நாலையும் கூட்டினா பத்து, பத்து ஒரு ஒன்பதும் பத்தொன்பது பிளஸ் பத்தொன்பது பர்ஃபெக்டா வரத்தால ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அவ்வளவுதாங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி கணக்கு கொடுத்துட்டான்னா இப்போ ஏ பின்னு இருக்கு இல்லையா, ஏவுக்கு ரெண்டு பிக்கு மூணு அப்ளை பண்ணி ஒரு நம்பரா கொண்டு வந்துடுறேன். இதுக்கு வந்து பத்தொன்பதுன்னு வந்துச்சு, பிளஸ் பத்தொன்பது. அதே மாதிரி ஆப்ஷன் ஒவ்வொன்றுலையும் ஏவுக்கு எங்கெல்லாம் ஏ இருக்கோ ரெண்டு, எங்கெல்லாம் பி இருக்கோ மூணுன்னு அப்ளை பண்ணி சுருக்குறேன். எதுக்கு சுருக்கி பத்தொன்பது பிளஸ் பத்தொன்பது வருதோ அதான் ஆன்சர்.
அப்போ இதே மாதிரி கணக்கெல்லாமே உங்களை வந்து நீங்க குறிப்பிட்ட ரெண்டு மூணுன்ற நம்பரை அப்ளை பண்ணி அதுக்கு ஒரு ஆன்சர் வந்தா அதே ஆன்சர் ஆப்ஷன்ல எதுக்கு வருதோ அதுதாங்க சரி. புரியுதா? சூப்பரான கணக்கு கண்டிப்பா வரும். உங்களுக்கு நான் ஒரிஜினல் கேள்வியை தான் எடுத்துட்டு வந்திருக்கேன் ப்ரூஃப் காட்ட. சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, சுருக்குதல் அஞ்சு எக்ஸ் பிளஸ் இருபது டிவைட் பை ஏழு எக்ஸ் பிளஸ் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கோம். எப்படி சுருக்குதல் இந்த மாதிரி கொடுத்தாவே அழகா போட்டுடலாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ போன கேள்வியில ஏபின்னு கொடுத்துருந்தான். சரிங்களா? அடுத்தது எக்ஸ் ஒய்ன்னு கொடுத்துருந்தான். இதுல வெறும் எக்ஸ் மட்டும்தான் இருக்கு, ஒரே ஒரு எழுத்து இருக்குதுங்க. அப்போ ஒரு எழுத்து இருந்தா தாராளமா ரெண்டு அப்ளை பண்ணி சுருக்கி மதிப்பு கொண்டு வந்துருங்க. அதே ஆன்சர் ஆப்ஷன்ல எதுக்கு வருதோ அதான் சரியான விடை. ஆனா இதுல ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னன்னா, இப்ப நான் ரெண்டு அப்ளை பண்றது மூலமா டோட்டலாவே இது ஜீரோன்னு ஆயிட்டாவோ இல்ல, இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், மேல மூணு கீழே ஜீரோன்னு வருதுன்னு வச்சுங்க எக்ஸாம்பிளுக்கு, இது இன்ஃபினிட்டின்னு அர்த்தம். கரெக்டான? கீழே ஜீரோ வரக்கூடாது இல்ல. அந்த மாதிரி மொத்தமா ஜீரோவோ இல்ல கீழே ஜீரோவோ வந்துச்சுன்னா மட்டும் ரெண்டுக்கு பதிலா மூணு அப்ளை பண்ணும். சொல்றது புரியுதுங்களா? தாராளமா ரெண்டே அப்ளை பண்ணுங்க. இப்போ நீங்க சுருக்கும் போது பிளஸ்லயும் மைனஸ்லயும் ஏதாவது ஒரு நம்பர் வந்துட்டா பிரச்சனை இல்லை. அந்த நம்பர் ஆப்ஷன்ல எதுக்கு வருதுன்றத செக் பண்ணிட்டு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் டோட்டலாவே ஜீரோ இல்லை கீழே ஜீரோ மாதிரி வந்தா ரெண்டு அப்ளை பண்ணி, சரியா? அப்ப என்ன பண்ணும்? மூணு அப்ளை பண்ணும். ஐயோ குழம்பாகுதே, ஒன்றும் இல்லைங்க, எல்லாத்தையும் சொல்லிடுறேன். உள்ள போனா நான் எல்லா கணக்குமே எடுத்துன்னு வந்திருக்கேன், தெளிவா புரியும். சரிங்களா? கொஞ்சம் புரியுது இல்லை? இதெல்லாம் புது கணக்கு, இப்போதான் உங்க லைஃப்லயே பார்ப்பீங்க ஷார்ட்கட்டை. அப்போ கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். எல்லா கணக்கும் பார்த்தா ரொம்ப ஈஸியா இருக்கும்னா பார்த்துங்களேன். அப்போ முதல்ல எக்ஸ், இதுல எக்ஸ் மட்டும் தான் இருக்குது, ரெண்டுன்னு அப்ளை பண்றேங்க. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ரெண்டு அப்ளை பண்ணும். அஞ்சு எக்ஸ்ன்னு இருக்கு, அஞ்சா கூட ரெண்டு பெருங்க, ஐ ரெண்டு பத்து பிளஸ் இருபது. புரியுதா? ரைட். நெக்ஸ்ட் ஏழு எக்ஸ் பிளஸ் இருபத்தெட்டு, எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ஒரு ஏழு ஏழு பதினாலு பிளஸ் இருபத்தி எட்டு. இப்போ இதை நீங்க இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான், அது முப்பது இங்க நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். இதை சுருக்குனா டைரக்டாவே வருதுங்க அஞ்சு பை ஏழு. எக்ஸ் ஒய்லாம் இல்லை, எக்ஸே இல்லை. ஆனால் ஆன்சர் தெளிவாக வந்தாலும் இதை டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதா? கணக்கு புரியுதா? ஏன்னா இது இன்ட்ரோல சொன்னது. ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? அடுத்த கேள்விங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான் சாமி. சூப்பர். இங்க பாருங்க, எக்ஸ் அடுக்கு ரெண்டு மைனஸ் ரெண்டு எக்ஸ் டிவைட் பை எக்ஸ் அடுக்கு ரெண்டு பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் இன்ட்டு இன்ட்டு, சரிங்களா? பெருக்கல்ல கொடுத்துருக்கான். மூணு எக்ஸ் பிளஸ் ஆறு டிவைட் பை எக்ஸ் மைனஸ் ரெண்டு இன் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதுல இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டிருக்கான். இப்போ இதுல வந்து வெறும் எக்ஸ் மட்டும்தான் இருக்கு. சரி, அப்போ எக்ஸ் மட்டும் இருந்தா எக்ஸுக்கு ரெண்டு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அப்ப நான் இப்போ அப்ளை பண்ணும்போது ஒரு முறை அப்படியே லைட்டா பாருங்க. பார்க்கும்போது இங்க கொஞ்சம் பாருங்களேன், எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு இருக்கு இங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ எக்ஸோட வேல்யூ நீங்க ரெண்டுன்னு அப்ளை பண்ணா ரெண்டுல ரெண்டு போச்சுன்னா கீழே ஜீரோன்னு வந்துடும். கீழே ஜீரோன்னு வந்தா இது டோட்டலாவே இன்ஃபினிட்டியா மாறிடும். ஆமா தானேங்க? அப்போ நான் உங்ககிட்ட என்ன கண்டிஷன் சொன்னேன்? கீழே வந்து ஜீரோ வரக்கூடாது, இன்னொன்று மொத்தமாக ஜீரோவும் மாறக்கூடாது. அப்படி அப்படி வந்தா மட்டும் எக்ஸோட வேல்யூ மூணு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? அப்போ இப்போ என்ன பண்ணிக்கணும்? எக்ஸோட வேல்யூ மூணு அப்ளை பண்ணிக்கணும். ரொம்பலாம் டைம் ஆகுதுங்க, ரொம்ப ஈஸி, கடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? இப்போ எங்கெல்லாம் பாருங்க, நான் அப்படியே பார்க்கும்போது சொல்லிட்டேங்க, எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு இருக்கும்போது ரெண்டு அப்ளை பண்ணால் ஜீரோன்னு கீழே மாறிடும். அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், எக்ஸோட வேல்யூ மூணுன்னு போட்டுக்கிட்டேன். எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே மூணு போடுங்க, பர்ஃபெக்டாக வரும். போடலாமா? பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ், எக்ஸோட வேல்யூ மூணா மூணு மூணு ஒன்பது. ஓகேங்களா? மைனஸ் இங்க வந்து என்ன இருக்குதுன்னா ரெண்டு எக்ஸ்ன்னு இருக்கு. ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு அப்படின்னு வரும். டிவைடட் பை கீழே என்ன பண்ணுங்க, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு எக்ஸ், எக்ஸோட வேல்யூ மூணு, மூணு ஒன்பது பிளஸ் ரெண்டு எக்ஸ், அப்போ ஆறு. கரெக்டா? இன்டா பிளஸ் பார்ப்போம், நடுவில் இன்ட்டு. சரிங்களா? பெருக்கல் குறி. அடுத்தது மூணு எக்ஸ் பிளஸ் ஆறு, எக்ஸோட வேல்யூ வந்து ரெண்டு அப்படின்னு போறோம். ஆ இல்லை இல்லை சாரி சாரி மன்னிச்சிருங்க, மூணு அப்ளை பண்றோம். அப்போ மூணு ஒன்பது, ஒன்பது பிளஸ் என்ன இருக்கு ஆறு. ஓகேங்களா? நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். அடுத்தது எக்ஸ் மைனஸ் ரெண்டு, எக்ஸோட வேல்யூ மூணு, அப்போ மூணு மைனஸ் ரெண்டு. புரியுதா? இப்போ எழுதுந்து புரியுதுங்களா? இப்போ சுருக்குங்க, இங்க பாருங்க, இங்கே சுருக்கலாம். ஒம்போதுல ஆறு போனா மூணுன்னு வருங்க. ஒம்போதுல ஆறை கூட்டினா பதினஞ்சுன்னு வருங்க. நெக்ஸ்ட்டு ஒன்பதுல ஆறு கூட்டினா பதினஞ்சுன்னு வருங்க. அடுத்தது மூணுல மைனஸ் ரெண்டு போனா ஒன்றுன்னு வருங்க. இப்போ இதில் ஏதாவது சுருக்க முடியுமான்னு பார்த்தா இந்த பதினஞ்சுக்கும் இந்த பதினஞ்சுக்கும் கேன்சலு. அப்போ மூணு பை ஒன்றுன்னு வரும். அதாவது மூணுன்னு ஆன்சர் வரும். இப்போ போய் ஆப்ஷன்ல பாருங்க, ஏதாவது மூணு இருக்கா? அங்க பாருங்க, எப்பா ஒரிஜினல் கேள்வி இது, கவர்மெண்ட்டே டிக் பண்ணி கொடுத்துருக்குது, நான் கொடுக்கல. சரிங்களா? செக் பண்ணி பார்த்துருந்தா நான் ஒரிஜினல் கேள்வியே தந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ கொஸ்டின் எடுத்து பாருங்க. சரிங்களா? ஸோ நூறு சதவீதம் அப்படியே வந்துச்சு பாருங்க. இதுல புக்கெல்லாம் போட்டு பார்த்தா அப்படியே பக்கம் பக்கமா போட்டிருப்பான், இப்படி போடுவான், ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் ஃபார்முலான்னுவான். எப்பா எதுவுமே வேணாம் சாமி, ஈஸியா போடலாம். தெளிவா புரியுதுங்களா? கொஞ்சம் புரியுது சார். வாங்க அடுத்தடுத்த கேள்வி பார்க்கும்போது தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம் மூணு கேள்வி கேட்டிருந்தாங்க குரூப் டூ எக்ஸாம்ல. சரிங்களா? எப்படின்னா எக்ஸ் அடுக்கு மூணு மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் பிளஸ் மூணு வகுத்தல். இங்க பாருங்க, இந்த சம்ல பிளஸ் மைனஸ் பெருக்கல் வகுத்தல் இதெல்லாம் டென்த்து நியூ புக்ல இயற்கணிதத்துல நிறைய இருக்குது. எப்படி கேட்டாலும் இதே மெத்தட் போடுங்க, ஆன்சர் வரும். சரிங்களா? ஓகே. அப்புறம் x square plus x plus ஒன்று டிவைட் பை மூணு எக்ஸ் பிளஸ் ஒன்பதின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஓகே. இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்குது, நான் சொல்றேன். முதல்ல எக்ஸோட வேல்யூ ரெண்டு அப்ளை பண்ணுவோம். ரெண்டு அப்ளை பண்ணால் ஏன் ஜீரோ ஆகுமான்னு கொஞ்சம் பாருங்க. இங்கே வந்து கீழே ப்ளஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஜீரோ மாறத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மைனஸ் இருந்தால் தான் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ ஆகிவிடும்னு சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து எல்லாத்துலேயுமே ப்ளஸ் தான் மோஸ்ட்லி இருக்குது. இங்கே கூட பாருங்க, எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று, எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு போட்டால் எட்டுன்னு வரும். எட்டுல ஒன்று கழிச்சா ஏழு தான் வரும், ஜீரோவே வராது. அப்போ தாராளமாக எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கொஷின் பார்க்கும்போது தெரிஞ்சுங்க, ரெண்டு அப்ளை பண்ணால் ஜீரோ வருமா வராதான்றது ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் போட்டு பார்த்து தான் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? ஓகே, இப்போ பாருங்க, எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். இங்கே எக்ஸ் கியூப்னு இருக்குது. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டுல ஒன்று போச்சுன்னா ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம், அதான் பெஸ்ட். சரிங்களா? எட்டு மைனஸ் ஒன்று டிவைட் பை அடுத்தது எக்ஸோட வேல்யூ ரெண்டுங்க, ரெண்டு பிளஸ் மூணு அஞ்சு அப்படின்னு வந்துடும். இங்கே வகுத்தல் இருக்கு, நான் வகுத்தல் அப்படியே போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னன்னா x square plus x plus ஒன்று. அப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டு தானே, ரெண்டு ரெண்டு நாலு பிளஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் பிளஸ் ரெண்டுக்கு அப்புறம் பிளஸ் ஒன்று. சரிங்களா? டிவைடட் பை இங்கே பாருங்க மூணு எக்ஸ் பிளஸ் ஒன்பது, எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஆறாவது கூட ஒன்பது கூட்டினா பதினஞ்சு அப்படி இதை போட்டுங்க. சரிங்களா? ஓகேவா? ஓகேப்பா. இப்போ இப்படியே சுருக்கிடுவோம். எட்டுல ஏ எட்டுல ஒன்று போச்சுன்னா ஏழுன்னு வருங்க. கீழே அஞ்சு இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்க, நாலு ரெண்டு ஒன்று கூட்டினா எவ்வளோ வரும்? ஏழுன்னு வரும். ஏழு பை பதினஞ்சு. இப்போ நான் ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். ஏழு பை அஞ்சு வகுத்தல் ஏழு பை பதினஞ்சு. சரிங்களா? ஓகே, நல்லா கவனிங்க, நல்லா கவனிக்க, கேர்ஃபுல்லாக கவனிங்க. இது புரியுதா? நான் ஸ்டெப்பு ஒன்று கொண்டு வரனாவே உங்களுக்கு புரியத்துக்கு தான், ரொம்ப ஈஸி தான், ஒரு ஸ்டெப்பு தான். இப்போ இந்த இடத்துல வகுத்தல் இருக்கு, எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி பெருக்கல் இருந்தால் அப்படியே அடிச்சுக்கலாம், கூட்டுல இருந்தால் கூட்டிக்கலாம், கயித்துல இருந்தால் கழித்துக்கலாம், கழிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி வகுத்தல் வந்தால் குழப்பிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். வகுத்தல் இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த எண் ஏழு பை அஞ்சுன்னு இருக்குல்ல, இது அப்படியே தலைகை போடுங்க. தலைகைனா கீழே இருக்கிற பதினஞ்சு மேலையும் மேலே இருக்கிற ஏழு கீழையும் போட்டு பெருக்கலா மாற்றிக்கலாம், அவ்வளோதான். இது வகுத்துல பெருக்கலா கன்வெர்ட் பண்ற மெத்தட். ஏன்னா வகுக்கிறது கஷ்டம், பெருக்கிறது ஈஸி. புரியுதா? இந்த மாதிரி வகுத்தல்ல இருந்துச்சுன்னா இந்த அடுத்த எண் இருக்குது இல்ல ஏழு பை பதினஞ்சு, இதை மாற்றக்கூடாது, இது தலைகை போடக்கூடாது, அதுக்காக சொல்றேன். சரிங்களா? இப்போ வகுத்தலுக்கு அடுத்ததா இருக்கிற இந்த ஏழு பை பதினஞ்சு அப்படியே கீழே இருக்கிற பதினஞ்சு மேலையும் மேலே இருக்கிற ஏழு கீழையும் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்க, உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். ஏழு பை அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு டிவைட் பை ஏழு, அவ்வளோதாங்க. புரியுதா? புரியுதா? அவ்வளோதான். இப்போ அடிங்க பார்க்கலாம். ஏழுக்கு ஏழு கேன்சல், ஓர் அஞ்சு அஞ்சு மூ அஞ்சு பாஞ்சு. பாடுறா, இதுக்கும் ப்ளஸ் மூணு வருது, ப்ளஸ் மூணு. ஏன்னா இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ளஸ்ஸு மைனஸ்லாம், ஏன்னா ஆப்ஷன் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ப்ளஸ் மூணுன்னு வருது, அடிச்சு கொடுத்தோம்னே. இப்போ டேரெக்டாக மூணு இருந்தால் அடிச்சு விட்டுடலாம் போன கணக்கு மாதிரி, பட் இல்லை, அதுக்கு பதிலாக எக்ஸ் my மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஆப்ஷன் ஏல இருக்கு. இப்போ இதுல வந்து எதுக்கு மூணு வருதுன்னு பார்க்கணும். நமக்கு ஆன்சர் பிளஸ் மூணு வந்துச்சு இல்லையா? இப்போ ஆப்ஷன்ல மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு ஏழு இருக்கு ஆப்ஷன் ஏவில். இதுல எக்ஸோட வேல்யூ என்ன போடணும்? இங்கே ரெண்டு தானே அப்ளை பண்ணீங்க, அதே நம்பர் போடணும். இதில் இந்த கொஸ்டினில் என்ன நம்பர் எக்ஸோட வேல்யூ போட்டிங்களோ அதே தான் ஆப்ஷன்லையும் அப்ளை பண்ணணும். அப்போது மூணு இங்கே ரெண்டு இருக்குல்ல, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு மைனஸ் ஒன்றுன்னு போனால் அஞ்சுன்னு வரும். ஆனால் எனக்கு மூணு வரணும், புரியுதா? அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை. அடுத்தது ஆப்ஷன் பி எடுக்கிறேன். இங்கே பாருங்க, மூணு ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. இது அழிச்சிட்டுமா, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். நமக்கு இதை தெரிஞ்சு போச்சு, மூணுன்னு அழிச்சு விட்டுறேன். இப்போ அங்கே பாருங்க, மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னா ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு வரும், மும்மூணு ஒன்பதுன்னு வரும். எனக்கு ரெண்டு என்னன்னு வரணும், மூணு வரணும். அப்போ இது ஆப்ஷன் பியும் இல்லை, புரியுதுங்களா? இப்போ நம்ம ஆப்ஷன் சியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆப்ஷன் சி மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று, எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ரெண்டுல ஒன்று போனால் ஒன்று, ஒன்னாவோட மூணு பேருக்குன்னா மூணு தான். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? செம்ம ஈஸி கொஸ்டின். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த மெத்தேடு நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணிங்க. புக்கில் நிறைய இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், டெஸ்ட்டாக கொடுக்கல, ஏன்னா இந்த வகுத்தெல்லாம் டெஸ்ட்டில் கொண்டு வர முடியாது. இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பின்னத்தில் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் பத்து, இதெல்லாம் ஆன்லைன் டெஸ்ட் கொண்டு வரக்குள்ள நான் என்ன பண்ணுறேன், இந்த கேள்விலாம் பிடிஎஃபாக கொடுக்குற புக்கில் இருக்கிற சம்லாம் Telegram குரூப்பில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, சரிங்களா? சரிப்பா, அடுத்தது அஞ்சாவது கேள்வி வந்துருவோம். அஞ்சாவது கேள்வி தானே, இதை பார்த்தாச்சா? நாலாவது கேள்வி பார்த்தாச்சு. அஞ்சாவது கேள்வி இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் பத்து divide by x square minus x minus இருபது இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு divide by x cube plus எட்டு. இது நீங்கள் போடுறீங்களா? உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? இப்போ என்ன பண்ணுங்க, நான் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் மெத்தேடு சொல்லிடுறேன். இப்போ இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்போ தாராளமாக எக்ஸுக்கு ரெண்டு அப்ளை பண்ணலாம். ரெண்டு அப்ளை பண்ணும்போது ஒரு விஷயத்தை பார்க்கணும், ஜீரோ ஆகுமா அப்படின்னு. இங்கே நீங்களே பாருங்க, இதில் ஜீரோ ஆக ப்ளஸ் இருக்குது, மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்துக்கு வாய்ப்பு இல்லை. கீழே வந்து x square minus x minus இருபது. நான் ஒன்றும் எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் ரெண்டு மைனஸ் இருபதுன்னு வரும். கண்டிப்பாக அதை சுருக்குனாலும் ஜீரோ வராது. அப்போ கீழே ஜீரோ வராது, மேலே ஜீரோ வரத்துக்கு வாய்ப்பும் இல்லை. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுங்க. இதை அப்ளை பண்ணி சுருக்குனா உங்களுக்கு ஒரு நம்பர் கிடைக்குங்க. அதே நம்பர் ஆப்ஷனில் எதில் வருது அப்படின்னு பாருங்க. சப்போஸ் எனக்கு தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். புரியுது இல்லை? புரிஞ்சா போடலாம், கண்டிப்பாக போடலாம். இதில் இன்னொரு இன்ட்டு சொல்கிற பின்னத்தில் வரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இருங்க, இது வேற நடுவில் டெலிட் பண்ணும்போது மாற்றி எழுதிட்டேன், இருங்க டெலிட் பண்ணி விட்டுறேன், மறுபடியும் வந்துருச்சு. ரைட்டு, இப்போ இதில் போன கணக்கில் நமக்கு என்ன வந்துச்சு? இதை இதில் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இதை பாருங்களேன், இந்த கணக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு காமிக்கிறேன். அஞ்சு பை ஏழுன்னு வந்துச்சு. இதே மாதிரி இந்த கணக்கும் வந்துச்சுன்னா, சரிங்களா, வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆப்ஷன் பியாவோ சியாவோ தான் இருக்கும். நீங்க எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணீங்கன்னா எதுக்கு வருதோ ஆப்ஷன் ஏ பியா சியான்றதை சொல்லிடுங்க. சப்போஸ் முழு என்ன இப்போ போன கணக்கு மாதிரி மூணுன்னு மட்டும் வந்தா நமக்கு வந்து ஆப்ஷன் ஏ அல்லது டி தான் இருக்கும். எப்படி சொல்றேன்னா உங்களுக்கு புரியுதா? இப்போ மூணுன்னு வருதுன்னு வச்சுங்களேன், மூணுன்னு வந்தா வாய்ப்பு இதுக்கு இருக்கலாம். ஏன்னா கீழே எந்த நம்பரும் இல்லை, எக்ஸ் பிளஸ் நாலுன்னு இருக்கு. இந்த இடத்துல பாருங்க எக்ஸ் பிளஸ் ரெண்டுன்னு இருக்கு. அப்போ ஏதாவது சிங்கிள் நம்பரா இருந்தா இந்த ஏ அல்லது டிக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல பின்னமா வந்தா பிஓ டிக்கோ வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதை நீங்க போட்டு ஆன்சர் கொண்டு வந்தா தெரியும். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க ஆப்ஷன் ஏவா பியா சியா டியா அப்படின்னு. சரிங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? ஆ அடுத்த கணக்கு போயிடுவோம். அடுத்த கணக்கு வந்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டிருக்கோம். அநியாயத்துக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கேள்வி, ஆனால் ரொம்ப சிம்பிளா போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ சுருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸ் அடுக்கு நாலு மைனஸ் நூற்றி அறுபத்தி ரெண்டு divide by x square plus ஒன்பது பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மீனிங் வந்து பெருக்கல் இருக்குதுங்க. இந்த எண்ணும் இந்த எண்ணும் பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஆறு அப்படின்னு கொடுத்துட்டான். சரிங்களா? இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் யோசிங்க. எக்ஸோட வேல்யூ நான் ரெண்டுன்னு அப்ளை பண்ணா ஜீரோ ஆகுமா அப்படின்னு நான் பார்க்குறேன். பட் வாய்ப்பு இல்லை. அதனால எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்றேன். சரிங்களா? அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ரெண்டு அப்ளை பண்ணுங்க. இப்போ பாருங்க, ரெண்டு எக்ஸோட எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு போட்டு அடுக்கு நாலுன்னு இருக்கு. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு அடேங்க அப்பா, ஆ மைனஸ் நூத்தி அறுபத்தி ரெண்டு போடுறது புரியுதா? எக்ஸ்ன்னு அடுக்கு நாலுன்னு இருக்குதுங்க. எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணேன். அதனால ரெண்டு நாலு வாட்டி பெருகிறேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. இங்கே ஆல்ரெடி ரெண்டு இருக்குது, அதனால ரெண்டு இன்ட்டு பதினாறுன்னு போட்டுக்கிட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்பதுன்னு இருக்கு. எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணா ரெண்டு ரெண்டு நாலு, நாலா கூட ஒன்பது கூட்டினா பதிமூணு வரும். நான் டைரக்டா போட்டுக்கிட்டேன், இன்ட்டு பெருக்கல் குறி போட்டுக்கிட்டேன், ஏன்னா இது பெருக்கல் இருக்குன்னு சொன்னேன். அடுத்தது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஆறு, எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலுல மைனஸ் ஆறு போனா மைனஸ் ரெண்டுன்னு வரும். கரெக்டா? மைனஸ் ரெண்டு. கேர்ஃபுல்லா போடுங்க. சரிங்களா? ஏன்னா பிளஸ் மைனஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கணக்கு. இப்ப பாருங்க, இன்னும் சுருக்கலாம். இப்ப பாருங்க, நான் ஒரே ஸ்டெப் கொண்டு வந்துட்டேன். இதை இன்னும் சுருக்க போறேன். இங்க ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு என்னங்க, பதினாறு முப்பத்தி ரெண்டுங்க. முப்பத்தி ரெண்டு நூத்தி அறுபத்தி ரெண்டுல போச்சுன்னா நூத்தி முப்பதுன்னு வரும். மைனஸ் நூத்தி முப்பது, மைனஸ் நூத்தி முப்பது. புரியுதா? இங்க பாருங்க, ஆல்ரெடி இங்க பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கு. நூ மைனஸ் நூத்தி அறுபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு போனா நூத்தி முப்பதுன்னு வரும். சரிங்களா? அடுத்தது மைனஸ் இருக்கு, ரெண்டு பதிமூணாங்க, பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறு, மைனஸ் இருபத்தாறு. சூப்பர், மைனஸ் இருபத்தாறு. இந்த மைனஸ் இந்த மைனஸுக்கும் கேன்சல் ஆயிடுது. சரிங்க, இன்னும் சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம். சரிங்களா, கண்டிப்பா சுருக்க முடியும். அதனால நான் இதை இன்னமும் சுருக்கிறேன். எப்படின்னு பார்த்தா இதில் பாதி பாதியாக மாற்றுவோம். இதில் பாதி இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒன் செகண்டுங்க. இதில் இன்னொரு மேட்ரு இருக்குது. என்னன்னா இது பாருங்களேன், இப்படியே கூட வச்சுன்னு போடலாங்க, மறந்துட்டேன். இங்கே பாருங்க, பதிமூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு. நான் பெருகிருக்கவே வேணாம், இங்கே இங்கே இருக்கிறது அப்படியே தந்துருக்கேன். சரிங்களா, இந்த மைனஸ் இருபத்தாறு விட்டுருங்க. இந்த பதிமூணுக்கு இந்த பதிமூணு கேன்சல். ஆமா இல்லை பாருங்க, இது மாதிரி தான் டக்குன்னு போடணும். அப்போ மேலே மைனஸ் பத்துன்னு இருக்கும், கீழே மைனஸ் ரெண்டுன்னு வரும். சூப்பர். அப்போ கரெக்டா பெருகாமே அடிச்சிடலாம். நான் அதை கவனிக்கல. சரிங்களா, புரியுதா? புரியுது. நீங்க பெருகி கூட அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்றேன், இந்த மைனஸ் இந்த மைனஸ் கேன்சல். இதுல பாதி ஒன்று, இதுல பாதி அஞ்சு. அப்புறம் ஓவராலா எனக்கு அஞ்சுன்னு வருது. கரெக்டா? கரெக்டா. ஒன்றும் இல்லைங்க, நம்பர் தாங்க சுருக்கின்னு வரேன், பெருசெல்லாம் போடலங்க. அப்புறம் புரியலன்னு சொல்லாதீங்க, புரியுதான்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் சொல்லிடுங்க. எனக்கு ஆன்சர் அஞ்சுன்னு வருது. சரியா? இப்போ எந்த ஆப்ஷன்ல ப்ளஸ் அஞ்சு வருதோ அதாங்க ஆன்சர். ஏன்னா ப்ளஸ்ல தான் வந்துச்சு, நல்லா பார்த்துங்க. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேங்க. எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலுல மைனஸ் ஒம்பது போனால் மைனஸ் அஞ்சுன்னு வரும். பார்த்தீங்களா? இப்போ சொன்ன பாரு, அதுக்கு தான் சொன்னேன். அப்போ இங்கே மைனஸ் அஞ்சு வருது, ஆனால் நமக்கு ப்ளஸ் அஞ்சு தான் ஆன்சர். அப்போ இது கிடையாது. அடுத்தது இங்கே பாருங்க, ஆப்ஷன் பியில் எக்ஸ் ப்ளஸ் மூணு இருக்கு. எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு, ஆடாடா ப்ளஸ் அஞ்சு, நூறு சதவீதம். கீழே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணீங்கன்னா ரெண்டாவோட ஆறை கூட்டினா அஞ்சோட பெரிய நம்பராக வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு இருக்குது. எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணீங்கன்னா மைனஸ் ஆறு போட்டுனா அஞ்சு விட கீழே வரும். கரெக்டாக அதுவும் மைனஸில் வரும். அப்போ நூறு சதவீதம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதா? அவ்வளோதாங்க. அடாடாடா, ஈஸியாக தான்பா இருக்குது, இதை போய் கஷ்டம்னு சொல்லிங்கிறனே. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது டென்த்து நியூ புக் பேக்கில் கொடுத்துருப்பான். என்னன்னா மூணு ஒய் மைனஸ் மூணு டிவைட் பை ஒய் வகுத்தல் ஏழு ஒய் மைனஸ் ஏழு வகுத்தல் மூணு எக்ஸ் ஸ்கொயர் எண்பது அப்படின்னு கொடுத்துருக்கான். நிறைய இருக்குது புக்கில், நான் உங்களுக்கு மாடல் தான் காமிக்கிறேன், ஏன்னா இது ரொம்ப ஈஸி, எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒய் மட்டும் இருக்கு, ஒய் மட்டும் இருந்தால் ரெண்டு அப்ளை பண்ணலாம். சப்போஸ் ரெண்டு அப்ளை பண்ணால் ஜீரோ வர மாதிரி இருந்தால் மூணு அப்ளை பண்ணுங்க. ஆனால் நீங்களே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், எங்கே கீழே பெரிய நம்பர்லாம் கிடையாது, மைனஸ்லாம் கிடையாது, அதனால ஜீரோ வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ தாராளமாக எக்ஸ் ஒய்யோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். சரிங்களா? உடனே சார் நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்னீங்களே எக்ஸோட வேல்யூ ரெண்டு ஒய்யோட வேல்யூ மூணு போட சொல்லி, ஆனால் இங்கே ஒய்யோட வேல்யூ மூணு ரெண்டுன்றீங்களே, எப்படி சார் குழப்பறீங்களே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்புங்க. அதாவது ரெண்டு எழுத்து வந்தால் மொதல் எழுத்துக்கு ரெண்டு, ரெண்டாவது எழுத்துக்கு மூணுன்னு சொன்னேன். ஒரே ஒரு எழுத்து வந்தால் அது எந்த எழுத்தாக இருந்தாலும் ரெண்டு தாங்க. ரெண்டு அப்ளை பண்ணி ஜீரோ வர மாதிரியோ இன்ஃபினிட்டி வர மாதிரி இருந்தால் மூணு அப்ளை பண்ணுங்க. புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா, புரியுது புரியுது, ரைட்டு. அப்போ பாருங்க, இப்போ ஒய்யோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். நம்ம அப்படியே சுருக்கினே வருவோம். அங்கே பாருங்க, மூணு ஒய் மைனஸ் மூணு இருக்கு. ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஆறு மைனஸ் என்ன நம்பர்ப்பா மூணு. சரிங்களா? டிவைடட் பை கீழே ஒய், ஒய்னா ரெண்டு வகுத்தல். நான் இந்த வகுத்தல் வந்தால் ஒரு கான்செப்ட் சொன்னேன், நான் சொல்கிற முதல் நம்பர்லாம் போட்டுறேன். ஏழு ஒய் மைனஸ் ஏழு, ஏழோட வேல்யூ சாரி ஒய்யோட வேல்யூ ரெண்டு. அப்போ ஓர் ஏழு ஏழு ஈரேழு பதினாலு மைனஸ் ஏழு அப்படின்னு வரும். கீழே மூணு ஒய் ஸ்கொயர், ஒய்யோட வேல்யூ ரெண்டு, அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நான் மூணு பன்னிரெண்டு அப்படின்னு வருதுங்க. கரெக்டா? கரெக்ட். இது வரைக்கும் புரியுதா? புரியுது. இப்போ இன்னமும் சுருக்கிடலாம். அப்படின்னா ஆறில் மூணு போனால் மூணுன்னு வரும், கீழே ரெண்டு இருக்குது. சரிங்களா? இப்போ பாருங்க, மூணு டிவைட் பை ரெண்டு. அதுக்கு அடுத்ததா பதினாலுல ஏழு போனால் ஏழுன்னு வரும். அப்போ ஏழு பை பன்னெண்டு. ஆனால் இதை பாருங்க, இங்கே வகுத்தல்ல இருந்தா, பிட்வீன்ல வகுத்தல்ல இருந்தா கணக்கு போட சிரமமா இருக்கும். அதனால பெருக்கலா மாற்றணும்னா கீழே இருக்கிற எண் மேலையும் மேலே இருக்கிற எண் கீழையும் வரும். அப்போ பன்னெண்டை அப்படியே மேலே வச்சுக்கோங்க, கீழே வந்து இந்த ஏழை அப்படியே கீழே வச்சுங்க. புரியுதா? புரியுது. அவ்வளோதாங்க. இப்போ சுருக்கிடலாம், ஆன்சர் வந்துடும். சரிங்களா? தெளிவா புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்தது ஏதாவது சுருக்க முடியுமான்னு பார்த்தாங்க பாருங்க. இதுல பாதி ஒன்று, இதுல பாதி ஆறுங்க, வேற எதுவுமே சுருக்க முடியாது. ஆறு மூணு பதினெட்டா பதினெட்டு, கீழே ஏழு இருக்கும், அவ்வளோதாங்க. அப்போ பதினெட்டு வகுத்தல் ஏழு. இப்போ பதினெட்டு வகுத்தல் ஏழுனா இப்போ ஆப்ஷன்ல எதில் பதினெட்டு வகுத்தல் ஏழு வருதோ அதான் ஆன்சர். எல்லாம் பிளஸ்ல வந்திருக்கு, அதை ஞாபகம் வச்சுங்க. ஒய்யோட வேல்யூ நான் ரெண்டு அப்ளை பண்ணி இப்போ அழிச்சிடுறேன். பதினெட்டு வகுத்தல் ஏழு வரணும், இங்கே எழுதிக்கிறேன் பதினெட்டு வகுத்தல் ஏழு. இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேங்க. ஒன்பது, ஒய்யோட வேல்யூனா ரெண்டு, அப்போ அப்படியே ரெண்டு டிவைட் பை ஏழு. ஒரு ஒம்பது ஒம்பது ஈரு ஒம்பது பதினெட்டு டிவைட் பை ஏழு. அடடா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே வந்துச்சு. ஆத்தாடி ஆத்தா எம்பிட்டு ஈஸியாக இருக்குது பாருங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டென்த்து நியூ புக் பேக்கில் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. ஒரே செகண்ட்ல போட்டுருங்க. உங்களுக்கு புரியறதுக்கு தாங்க பொறுமையாக சொல்கிறேன், சரிங்களா? பர்ஃபெக்டாக வரும், நூறு சதவீதம் ஆன்சர் வரும். சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி அவ்வளோதான். நீங்கள் மற்றதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, வராது. இதுவும் டென்த்து நியூ புக்கில் எடுத்திருக்கான். இது நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்கலான்னு இருக்கேன். மறுபடியுமா? ஆமாங்க. கீழ்கண்டவற்றில் எது ஒய் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஒன்று டிவைட் பை ஒய் ஸ்கொயருக்கு சமமாக இல்லை அப்படின்னு கேட்டிருக்கான். அப்படின்னா அதாவது இது எது சமமாக இல்லைன்னா, இப்போ ஒய்யோட வேல்யூ நான் ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேங்க. ஜீரோ வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, அதனால தாராளமாக ரெண்டு அப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா கவனிங்க, ஒய்யோட வேல்யூ ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ்ஸு ஒன்று பை நாலு. இது எப்படி இருக்குதுன்னா கலப்பு பின்னத்தில் இருக்கு. இது மாதிரி இருந்தா கீழே இருக்கிற நாளை சைடில் இருக்கிற நாளா கூட பெருக்கணும். நன்னாங்கு பதினாறுன்னு வரும். சரியா? பதினாறா கூட இந்த ஏ ஒன்று இங்கே இங்கே ஒன்று இருக்குல்ல, அதை கூட்டணும். பதினாறோட ஒன்று கூட்டினா பதினேழு வகுத்தல் நாலு அப்படின்னு வரும். புரியுதா? இந்த மாதிரி கலப்பினத்தில் வந்துச்சுன்னா, ஒருவேளை இங்கே மைனஸாக வந்துச்சுன்னா இந்த பதினாறை ஒன்னாவோட கழிச்சுக்கணும். இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் இந்த பதினாறை ஒன்னாவோட கூட்டிக்கணும். இங்கே சைடில் இருக்கிற கீழே இருக்கிற நம்பரையும் சைடில் இருக்கிற நம்பரையும் பெருகணுங்க. பெருக்கி வரக்கூடிய மதிப்பு இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் ரெண்டு நம்பரை கூட்டுங்க, மைனஸாக இருந்தால் ரெண்டு நம்பரை கழிச்சுங்க, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ பதினேழு வகுத்தல் நாலு அப்படின்னு வருதுங்க. சரியா? இப்போ பதினேழு வகுத்தல் நாலு வந்துருச்சு. இப்போ இருங்க, இதை அழிச்சிட்டுமா? இப்போ பதினேழு வகுத்தல் நாலு, இதுல எது ஈக்குவல் இல்லை, சமமா இல்லைன்னு கேட்குறான். அப்போ இந்த ஆப்ஷன் எல்லாத்தையும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணா எல் மூணுத்துக்கு பதினேழு பை நாலு தான் வரும். ஒன்னே ஒன்று மட்டும்தான் பதினேழு பை நாலு வராது. அதான் ஆன்சர். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ மட்டும் ட்ரை பண்ணுறேன், மீதி நீங்கள் போடுங்க. என்ன மீதி நீங்கள் போட்டு எனக்கு ஆன்சர் சொல்கிறீங்க. நான் எல்லாமே முடிச்சிட்டேன், கிட்ட தான் விட்டுருக்கேன். ஒய் ஸ்கொயர், ஒய் நடுக்கு நாலா, சாரி ஒய் நடுக்கு நாலு ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ஒய் ஸ்கொயருங்க. இப்போ ஒய்யோட வேல்யூ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு தான், அதில் அப்ளை பண்ண நம்பர் தான் பண்ணணும். அப்போ இங்கே நான் ரெண்டுன்னு போட்டேன்னா ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு தானே? எஸ், பதினாறு ஒன்று கூட்டினா பதினேழு வருமா? இங்கே ஓகே ஒன்றையும் கூட்டிக்கிட்டேன், பதினேழு டிவைட் பை ரெண்டு ரெண்டு நாலு. பாருங்க, பதினேழு வகுத்தல் நாலு பர்ஃபெக்டாக வந்துருச்சா? இப்போ ஆப்ஷன் பி ட்ரை பண்ணுங்க, சி ட்ரை பண்ணுங்க, டி ட்ரை பண்ணுங்க. ஒன்றுல மட்டும் பதினேழு பை நாலு வராது, இல்லை மைனஸ் பதினேழு பை நாலு வரலாம். தெரியல, நான் இன்னும் ஒர்க் அவுட் பண்ணல, நீங்களே ஒர்க் அவுட் பண்ணீங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஒரே ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும் வராது, அதுதான் சரியான விடை. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? மேபி இந்த கேள்வி கூட டைரெக்டாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் ஒரு எட்டு கணக்கு தாங்க நடத்திருக்கேன். ஆனால் இந்த எட்டு கணக்கில் நீங்கள் கிட்டத்தட்ட இருபது கேள்வி அசால்ட்டாக போட முடியும். நான் குரூப்பில் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புகிறேன், நீங்கள் இந்த வீடியோ லிங்க்கும் குரூப்பில் கொடுக்குறேன், நீங்கள் போட்டு பாருங்கள், தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.